வணக்கம் வணக்கம் நான் நிர்மல்.
இப்படி வா. ம்,
இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ரைட். முதலமைச்சர் வந்துட்டு நேற்றுக்கு எங்கே வந்தார்?
ம்.
திருச்சிக்கு வந்தாரா?
ஆ.
இன்னைக்கு காலையில் பேப்பரில் படிச்சேல்ல, ஆ திருச்சிக்கு வந்தார்ல.
ம். ம்.
திருச்சிக்கு எந்த காலேஜுக்கு வந்தார்? ஜமால் முகமது காலேஜுக்கு வந்தார். அந்த காலேஜுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு ஸ்டூடெண்ட்டுக்கு மத்தியில். கவனிச்சேல? இன்னைக்கு நீ படிச்சேல நீ, அதில் ரொம்ப ரொம்ப இன்றியமையாத மூன்று வழிகளில் நீங்கள் போகலாம், ஆனால் ஒரே ஒரு வழியில் மட்டும் நீங்கள் போகவே கூடாது அப்படின்னு சொன்னாரா?
ஆ. ம்.
அந்த மூன்று வழி என்னென்ன வழின்னு தெரியுமா உனக்கு? நீ வாசித்தேல, என்னென்ன வழி?
ம்.
பெரியார் வழி, காமராஜர் வழி, அம்பேத்கர் வழி, அண்ணா வழி, இது காந்தி வழி.
ஆ, வழி.
இது இந்த வழியெல்லாம் போகலாம், ஆனால் ஒரே ஒரு வழியில போகவே கூடாதுன்னு சொன்னாரு. அது என்ன வழி சொல்லு பார்ப்போம்? கோட்சே வழி அப்படின்னு சொன்னார்ல. அந்த கிரிமினல் கோட்சே வழி ஏன் போகக்கூடாதுன்னு நீ யோசித்தியா? யோசித்திருக்கியா?
ம். ம்.
தெரியாது. ஆனா அந்த கோட்சேங்கிறவர் முதல்ல யார் தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு ஆள். அதாவது இந்தியாவுடைய தந்தை, தேசத்தந்தைன்னு நம்ம யாரடா சொல்லுவோம்?
ம்.
தேசத்தந்தை நம்ம யாரை சொல்லுவோம்? மகாத்மா காந்தியை தானே சொல்கிறோம்.
ம்.
மகாத்மா காந்தி நம்ம வந்து தேசத்தந்தைன்னு தானே சொல்கிறோம். அந்த ம மகாத்மா காந்தி தேசத்தந்தை வந்து எப்படி ஏறா இறந்து போனார்? வயசாகி அப்படி ஆணு செத்து போயிட்டாரா?
ம்.
ஆ எப்படி செத்து போனாரு? வயசாகி செத்து போனாரா? சுட்டு கொன்னாங்களா? வயசாகி செத்து போனாரா? காந்தியை சுட்டவன் யாருன்னு கேட்குறாங்கல்ல.
ம்.
அப்போ காந்தியை வந்து சுட்டு கொன்னு போட்டாங்கடா ஒருத்தங்க.
ம்.
சரிம்மா, தெரியுமா? ம நம்ம தேச தந்தை யாரு?
மகாத்மா.
மகாத்மா காந்தி. சத்தமா சொல்ல, ஏன்னா உலகம் முழுக்க இந்த செய்தி கேட்கும், உன் சவுண்டு அங்கே கேட்கணும், கேட்க மாட்டேங்குது சில நேரம். அப்போது காந்தி வந்துக்கிட்டு வாழ்ந்தார். அவர் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு நம்ம எல்லாம் நம்புகிறோம். சுதந்திரத்துக்காக அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்களை முன்னெடுத்தார். ரைட்டா? ஆனால் அந்த காந்தியை என்ன பண்ணாங்க? சுட்டு கொண்டு போட்டான் ஒரு ஆள். அவன் பேர் என்ன தெரியுமா? நாதுராம் கோட்சே. சொல்லுவாப்போ.
நாதுரம் கோட்சே.
அவன் யாரு ஏன்னு கேட்டால், முந்தானத்து ஒரு வீடியோ நம்ம பேசணும்ல, உடம்புல பூணூல் போட்டுக்கிட்டு மணி அடிப்பாங்கல்ல கோயிலில், அவங்க எல்லாம் யார்ரா?
ம். ஐ.
ஐயர்னு சொல்கிறோம் பத்தியில், அவங்க தான். அந்த ஐயர் தான் இந்த காந்தியை சுட்டு கொண்டு போட்டாங்க. இப்போ காந்தியை ஏன்டா அந்த ஐயர் சுடணும்?
யோசிச்சிருக்கியா என்னைக்காவது ஒரு நாள்? ஏன் தெரியுமா? காந்தி அந்த ஐயர்க பேச்சை கேட்குற வரைக்கும் நல்லா சிங்சா ஜால்ரா காந்திக்கு போட்டாங்க. காந்தி மகாத்மா, காந்தி மகான், அவர் அந்த மகான் இந்த மகான், ரொம்ப ஓவராக காந்தியை தூக்கி வச்சு கொ கொண்டாடு கொண்டாடுன்னு கொண்டாடினாங்க. ஏன்னா காந்திக்கு இந்த நம்ம இங்கே இந்த இந்திய நாட்டில் ஜாதி இருக்குது தெரியுமா? ஜாதியோடைய இங்கே ஜாதி மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்கிறாங்களடா, அந்த ஜாதியின் மீது காந்திக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. அந்த ஜாதிக்கு பேர் தான் வடமொழியில் என்ன சொல்லுவாங்கன்னா வர்ணாசிரம தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. வர்ணாசிரமம்னா என்ன? வர்ணாசிரம தத்துவம் என்னது? நான்கு வகையான ஜாதியை நானே படைத்தேன் அப்படின்னு சொல்லி பகவத்கீதைன்னு ஒரு புத்தகம் எழுதி வச்சிருக்காங்க இந்துக்காரங்க எல்லாமே. அதில் கிருஷ்ணன் தான் அந்த புத்தகத்தை எழுதினாராம். அந்த புத்தகத்தில் ஜாதியை நான் தான் படைச்சேன், அந்த ஜாதியை ஒழிப்பதற்கு என்னாலேயே படைச்ச என்னாலேயே முடியாதுன்னு எழுதி வச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். அந்த கருத்துக்களை டாக்டர் அம்பேத்கர் இருக்கார் தெரியுமா? அந்த டாக்டர் அம்பேத்கர் கடுமையாக எதிர்க்கிறார். டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், இவங்கெல்லாம் ஒரு ஒரு செக்ஷன் சரியா? இவங்க எல்லாமே இது கடுமையாக ஒழிக்கப்படக்கூடியது, ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. ஆனா காந்தி மட்டும் என்ன நம்ம பண்ணினாரு, அந்த அந்த ஐயர்க சொல்றேன் பத்தியில அவங்க கிட்ட போய் சிஞ்சா சால்ற அடிக்கிறார். இது சொல்றதெல்லாம் அவங்களுக்கு சா சாதகமாகவே காந்தி பேசிட்டு இருக்கவும், சரி காந்தி நம்ம ஆளு, அதனால வந்துக்கிட்டு அவரை போற்றி புகழலான்னு சொல்லி பாப்பாங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த ஐயர்கள்லாம் பண்ணி வந்து சேர்ந்துக்கிட்டு காந்தி நல்லவர் வல்லவர்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நல்லா தூக்கி தூக்கி போகிற இடத்துல வர்ற இடத்துல காந்தியை வந்து நல்லவர் நல்லா சொல்லியிருந்தாங்க. திடீர்னு காந்தி என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு என்னென்ன பண்ணாரு, அங்கே பெங்களூர்ல வந்துட்டு தந்தை பெரியார் இருக்கார்ல, காந்தி கிட்ட போய் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கங்க, ஏன்னா இப்போ நீங்கள் பேசுறது வந்துக்கிட்டு பார்ப்பனர்களுக்கு எதிரான கருத்து. ஏன்னா காந்திக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுடா. ஏன்னா இந்த பாப்பாங்க ரொம்ப மோசமாக நம்ம மக்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், நம்மளை மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் வஞ்சகம் பண்ணுறாங்க, பள்ளிக்கூடத்தில் இழுத்து மூடுறாங்க, தெருவில் உட்கார வச்சு நமக்கு சோறு போடுறாங்க, பாப்பாங்களுக்கெல்லாம் உள்ள டேபிள் சேரில் உட்காந்து சாப்பாடு போடுறாங்கன்னு அந்த பாகுபாடு பிரிக்கிறத காந்தி கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அது இந்தியா முழுக்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கண்டுபிடிக்கவும் இவங்க சரியில்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரா. சரியா, சரியில்லைன்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே பெரியார் போய் என்ன பண்ணாரு, காந்தி கிட்ட கொஞ்சம் சூதானமா இருந்துக்கங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வந்து ஐம்பத்தி ஆறாவது நாள்ல காந்தியை போட்டாங்கடா டம்மு டம்முன்னு துப்பாக்கிய. ஒரு கிழவனை, அந்த கிழவனே விட்டார் ஒரு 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 வாரத்தை செத்து போயிடும் அப்படி போலக்கு, அந்த கிழவனை போய் டம்மா டம்மான்னு சுட்டு கொன்னுட்டாங்கடா. உடனே லண்டன்ல இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் சொல்றாங்க, நாங்களாவது காந்தியை வந்துக்கிட்டு கௌரவமாக உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போனோம், ஆனால் சுதந்திரங்கிற பேரில் உங்களுக்கு கொடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல காந்தியை காலி பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டாங்க. அப்போ எவ்வளோ டேஞ்சரான ஆளுங்க. இப்போ நீ சொல்லு, காந்தியை சுட்டவன் கோட்சே, அவன் நல்லவனா கெட்டவனா?
கெட்டு.
கேட்டவன் சத்தமாக சொல்ல, உன்னுடைய முடிவை ஆதாரமாக சொல்லு. உலகம் முழுக்க தான் பார்க்குறாங்க. உன் அறிவுக்கு தான் சிந்திச்சு சொல்கிற. எங்களோட எங்களோட வார்த்தைக்காக நீ வந்து ஜால்ரா போடுறது கிடையாது. நான் எப்போவுமே எனக்காக நீ ஜால்ரா போடுப்பா அப்படின்னு உன்னை நான் சொல்லவே மாட்டேன். விஜய்க்காக ஜால்ரா போடுனே சொல்ல மாட்டேன். ஆனால் நீ யாரு? விஜய் ரசிகன். ம் இப்போ அந்த விஜய் ரசிகர் என்ன பண்ணுறாரு? யாருக்கு ஜால்ரா போடுறாரு? இந்த ஐயர்களுக்கெல்லாம் மறைமுகமாக சிங்சா ஜால்ரா போடுறாரு. அப்போது அதையே உன்கிட்ட ஓப்பன் பண்ணி சொல்லி உன் அறிவுக்கு சிந்தித்து பார்த்து நீ முடிவுகளை சொல்கிற. என்ன நான் சொல்கிறது? அப்போது இந்த காந்தியை கொன்ன இந்த கோட்சே இருக்கான் பத்தியில, அவன் ரொம்ப ரொம்ப கெட்டவன், சரியா? அவனை என்ன பண்ணாங்க? தூக்கில் தொங்க விட்டாங்களா? தொங்க விடலையா?
தொங்கு.
தூக்குல தொங்க போட்டாங்க. அவங்கள செத்து போயிட்டான் அந்த ஜெயிலேருந்து. காந்தியை பிடிச்சனால தூக்கில் தொங்க போட்டாங்க. அவங்க தம்பிகளாக இருக்கிறாங்க தெரியுமா? அவங்க எல்லாம் கழுவி கழுவி இந்த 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 ஐயர்கள்லாம் ஒரு ஒரு டீம் வச்சுருப்பாங்கல்ல, அவங்களாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? நீங்கள் தானே இந்து மகா சபையிலேருந்து தானே நாங்கள் இந்த காரியத்தை செஞ்சோம். ஆமாம் செஞ்சோம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்குலாம் எங்கே யோக்கியதை போச்சு? இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்களே, நீங்களாம் கேடு கெட்டவங்கன்னு சொல்லி பயங்கரமாக கழுவி கழுவி அவங்கள ஊற்றுனாங்க. ஆனால் தீவிரவாதத்தை ஒரு பொழுதும் நாம் ஏற்றுக்கொள்வோமா மாட்டோமா?
ஒன்.
மாட்டோம். நமக்கு வந்து தீவிர ஒரு உயிர் பலிகளின் மீதும் வன்முறைகளின் மீதும் போர்களின் மீதும் நமக்கு நம்பிக்கையே கிடையாது. ரைட்டா? நீ வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளைஞன், நீ என்ன பண்ணணும்? அமைதியின் அடிப்படையிலையும் அறிவின் அடிப்படையிலையும் யாருக்கும் தீங்களிக்காம உன்னால் முடிஞ்ச அனைத்து சோ சோசியல் சர்வீஸ் பொது தொண்டு அனைத்தையுமே மக்களுக்கு நீ வந்து தொண்டாற்றணும். அதன் மூலமாக நீயும் கௌரவமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும். இதுதான் அடிப்படையான விஷயம். ஆனால் இந்த இந்த ஐயர்காரங்களை என்ன பண்ணுறாங்க? நம்மளை மிதி மிதின்னு மிதித்து நம்ம கல்வியை பறித்து நம்மளை வந்து வீட்டில் போய் ஆடு மாடு மேய்க்க வைக்கணும்னு சொல்லி அதனாலேயே நாங்கள் மட்டும் படிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சதித்திட்ட வேலைகளை ரொம்ப தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ இது வந்து இவங்க பண்ணுறது சரியா தப்பா?
தப்பு.
தப்பு. அப்போது சரி, இது இவங்க பண்ணுறதெல்லாம் தப்புன்னு சொல்லி நம்ம இயக்கங்களை ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவராகிய நீ பங்கெடுக்கணுமா வேண்டாமா? பங்கெடுக்கணும். அப்போ அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் வரும்போது உன்னை நான் அழைச்சிட்டு போவேன், சரியா? அழைச்சிட்டு போய் அதெல்லாம் மக்களுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் நீ இருக்கும்போது போராட்டம் பண்ணும்போது அதெல்லாம் எடுத்து மக்களுக்கு நம்ம வீடியோவை நம்ம சொல்லுவோம். அப்போது நாம் சொல்லக்கூடிய விஷயம் சமூக நீதியின் மீது அக்கறையான வீடியோவா இல்லையா?
அக்கறை.
அக்கறை உள்ளது. ஏன்னா நம்ம சமூகத்தின் மேலே உண்மையான அக்கறை கொண்டிருக்கோம். நீ உனக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ, நீ எப்படி வாழணும்னு தோணுதோ, நீ எப்படி விருப்பத்தோடு இருக்கணும்னு சொல்றதோ அதெல்லாம் உனக்கு வந்து நம்ம அதை அரசு வந்து வழங்கப்பட்டிருக்கு, நமக்கு அடிப்படை உரிமையை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா, நான் நினச்சதை தான் நீ சாப்பிடணும், நீ இந்த எனக்கு பிடிக்கலைன்னா நீ இந்த ஊரை விட்டு ஓடி போயிடணும், இப்படிலாம் சொல்கிறது நீதியாகுமா?
நீதி ஆகாது. அப்போ அவன் சொல்லக்கூடிய அனைத்து கருத்துக்களுமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு முரணான செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவனுக்கு வளைஞ்சு கொடுத்துட்டு போகணுமா? நிமிர்ந்து நின்று நீ பண்றது தப்புன்னு சொல்லணுமா? நீ பண்றது தப்பு அப்படின்னு நம்ம நம்ம கருத்தை ஆணித்தரமாக சொல்லணும். சரியா? அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு நமது மாநில முதலமைச்சர் மாணவர்களுடைய மத்தியில் மூன்று வழிகள், அதாவது காந்தி வழி, அண்ணல் அம்பேத்கர் வழி, தந்தை பெரியார் வழி, இப்படி ஏராளமான வழிகள் தன் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் மாணவர்கள் அந்த வழியில் போகலாம். ஆனால் ஒரு பொழுதும் எந்த வழியில் போகக்கூடாது? கோட்சே வழியில் போகக்கூடாது, வன்முறையின் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போகக்கூடாது.
நீ எந்த வழியில போவ?
நான்
நல்ல வழியில போவ, பெரியார் வழியில போவ, அம்பேத்கர் வழியில போவ, காந்தி வழியில போவ. ஆனா கோட்சே வழியில போவியா? போக மாட்டேன். நீங்களும் போகாதீங்க அப்படின்னு நீ சொல்லு. சொல்லிட்டு வீடியோ முடிச்சு விடு. பாய் சொல்லு.
நீ நீங்களும் போகாதீங்க.
எந்த வழியில?
நீங்களும் கோட்சா வழியில போகாதீங்க.
யார் வழியில போகணும்?
பெரிய அம்பேத்கர் வழி, காந்தி வழி.
வழி அம்பேத்கர் வழி, காந்தி வழி, அன்பின் வழி, அகிம்சையின் வழி, அன்பின் வழியில போங்க அப்படின்னு நீ சொல்லு.
ம்.
நாளைக்கு நம்ம ஒரு வீடியோக்கு போகலாம். பாய் சொல்லு. நல்லா சொல்லு.
பாய்.
ஆ பாய் சொல்லு. ரைட்.